அன்பின் தெய்வமாம் இயேசு கிறிஸ்துவின் இரக்கமுள்ள நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். Psalms 55:22. Cast your burden on the Lord, and he shall sustain you. He shall never permit the righteous to be moved. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நம்மை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள். ஆமென். நம்முடைய பாரங்கள், நம்முடைய கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், பாடுகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் தன்மேல் சுமந்து கொண்ட இயேசு கிறிஸ்துதான் நம்மை பார்த்து சொல்கிறார், எனக்கு பிரியமான மகனே, எனக்கு பிரியமான மகளே, உங்களுடைய பாரங்களை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள். நான் எல்லாவற்றையும் என்மேல் சுமந்து கொண்டு உங்களுக்கு நான் ஆறுதலை கொடுப்பேன், உங்களுக்கு தெய்வீக சமாதானத்தை கொடுப்பேன், உங்களுக்கு சுகத்தை கொடுப்பேன். நீங்கள் நினைக்காத காரியங்கள், நீங்கள் வேண்டாத காரியங்கள், நீங்கள் பார்த்திராத காரியங்கள் எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு நிச்சயமாய் செய்வேன் என்று அவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார். எனவேதான் மத்தேயுவிலே நாம் வாசிக்கிறோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. அவர் நம்முடைய வருத்தங்களையும் நம்முடைய பாரங்களையும் நன்கு அறிந்திருக்கிறார். எனவேதான் வேத வார்த்தைகள் உங்களுக்கும் எனக்கும் நித்திய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் விடுதலையையும் ஆறுதலையும் கொடுக்கிறதா இருக்கின்றது. மனிதர்கள் சொல்கிற வார்த்தைகள், நாம் நம்பினவர்கள் சொல்கிற வார்த்தைகள் ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் இருக்கலாம். ஆனால் உங்களையும் என்னையும் பார்த்து நமக்காக ரத்தத்தை சிந்தின இயேசு கிறிஸ்து என்ற பரமபிதா நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களையும் என்னையும் நான் நிச்சயமாய் ஆறுதல் படுத்துவேன், உங்களுடைய பாரங்களை நான் சுமப்பேன் என்று சொல்கிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே உலகத்தின் பாவத்தை, உலகத்தின் பாரத்தை சுமக்கும்படியாய் இந்த உலகத்திற்கு வந்த இயேசு கிறிஸ்து என்ற எம்பெருமான் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களால் தாங்க முடியாத வேதனையோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கழித்து கொண்டிருக்கிறீர்களோ, ஒருவேளை வியாதி நிமித்தமாய், கடன் தொல்லை நிமித்தமாய், வேலை இல்லாத திண்டாட்டத்தின் நிமித்தமாய், இன்னும் அநேக காரியங்களினாலே உங்களுடைய இருதயம் தோய்ந்து போயிருக்கிறதோ, உடைக்கப்பட்டிருக்கிறதோ, என் வேதம் சொல்கிறது, நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆத்துமாவிற்கு அவர் சமீபமாயிருக்கிறாராம். எனவே இந்த நாளிலே நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய தேவன் உங்களையும் என்னையும் காப்பாற்றும்படியாய், உங்களுக்கும் எனக்கும் நன்மை செய்யும்படியாய், உங்களையும் என்னையும் சுகப்படுத்தும்படியாய் அவர் நம்முடைய அருகாமையில் இருக்கின்றார். நாம் செய்ய வேண்டியது என்ன?
மனிதர்களை தேடி ஓடாமல் நீங்களும் நானும் தேவனுடைய பாதத்திற்கு ஓடி வர வேண்டும். அன்னாள் அதைத்தான் செய்தாள். தன்னுடைய இருதயத்தை கர்த்தருடைய பாதத்திலே ஊற்றி விட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலும் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் ஊற்றி விடுங்கள். நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், என்னுடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லையே, எனக்கு கர்த்தர் இன்னும் என்னுடைய தேவைகளை சந்திக்கவில்லையே என்று. எனக்கு அன்பான தேவஜனமே, முடிந்தது என்று நீங்கள் நினைக்கின்ற போது அவர் துவக்கத்தை உருவாக்குவார். ஆமேன். அவர் ஆதியும் அந்தமும் உள்ளவர். அவர்தான் ஆல்பா, அவர்தான் ஒமேகா, அவர்தான் துவக்கம், அவர்தான் முடிவு. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த நாளில் இந்த வார்த்தையை நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாய் வருத்தத்தோடு பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கூடப்பா நீர் ஆறுதல் படுத்தி அவர்களுடைய பாரங்களையும் கவலைகளையும் கண்ணீர்களையும் உம்மேல் நீர் எடுத்துக்கொண்டதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.